ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாங்கள் kovalam beach போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். அப்போ அதுக்கு முன்னாடி தானே crocodile park இருக்குது. ஸோ அங்கேயும் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறமா பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஸோ crocodile park தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் பாருங்கள். இந்த crocodile பார்க்கில் ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பாம்பு பற்றி காமிக்கிறாங்க பாருங்கள், இதுதான். ஸோ இதை நீங்கள் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இது ரொம்ப சூப்பராக இருந்தது. இடத்துல வந்து மொபைல் அலௌட் பண்ண மாட்டாங்க. இங்கே கட்டி கட்டி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா பானையில், அதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லாமே பாம்பு. இந்த இடத்துல வந்து ஒரு நாலு வகையான விஷ பாம்பை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இந்த இடத்துல மொபைல் அலோவ் பண்ணல. ஸோ எங்களால் வீடியோ எடுக்க முடியல. இந்த ஒரு பத்து நிமிஷம் இங்கே நம்ம ஸ்பெண்ட் பண்ணுவோம். இது ரொம்ப நல்லா எக்ஸலண்ட்டாக இருந்தது. இதுக்கப்புறம் ஃபுல்லாக நம்ம முதல்ல தான் பார்க்க போகிறோம்.
என் பெரிய பையன் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணான் இந்த இடத்துல. அவனுக்கு வீட்டுக்கு கூட்டு போகவே வேண்டாம் அப்படின்ற அளவுக்கு என்ஜாய் பண்ணான். பாவம் என் சின்ன பையனுக்கு தான் என்ன பண்ணுறாங்கன்னே புரியல, எங்கே கூட்டு வந்திருக்கீங்க, என்னடா பண்ணிகிட்ருக்கீங்க இந்த வெயிலன்ற மாதிரி இருந்தார். இவர் தான் என் ஹஸ்பண்ட். நீங்கள் நம்ம சேனலில் ரெகுலராக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா அதனால் சொல்கிறேன். இவர் என் சின்ன பையன். இது நானும் என் பெரிய பையனும்.
இந்த இடத்துல பாம்பு வச்சுருக்கோம் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்களே தவிர்த்து பாம்பெல்லாம் எதுவும் நாங்கள் பார்க்கல. ஒருவேளை அந்த நேரத்தில் வந்து க்ளீனிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க, அதனால் எடுத்து எங்கேயாவது வச்சுருந்துருப்பாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. ஸோ இந்த வீடியோவோட எண்டுக்கு நம்ம வந்துட்டோம். இங்கே அவ்வளோதான், ஒன் வே மாதிரி தான், ஒரு சின்ன ஏரியா தான் கவர் பண்ணிவிட்டு பார்த்துட்டு போகிற மாதிரி இருக்குது வெளியே. ஸோ நாங்கள் இங்கே முடிச்சுட்டு டைரெக்டாக லன்ச் முடிச்சுட்டு kovalam பீச்சுக்கு போயிட்டு நல்லா பசங்களோட என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு போனோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.